தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் ஜெபத்துக்காக நாம் தெரிந்து கொண்ட வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் வசனம் நான்கு. கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தரிடத்திலே மன மகிழ்ச்சியாயிரு என்று சொல்லி இந்த நாளிலே ஆண்டவரே கர்த்தர் எங்களிடத்திலே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே துக்கத்தோடு அல்ல, நாங்கள் சந்தோஷமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். நீண்ட நாட்களாய் ஜெபிக்கிற காரியங்களிலே ஆண்டவரே இன்னும் பதில் கிடைக்காததுனாலே ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் இருப்பார்களானால் ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க ஆண்டவரே மனமகிழ்ச்சியாய் இருக்கும்படியாய் சந்தோஷமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் இந்த ஜெப வேளையில எங்களுக்கு நீங்க உணர்த்து வைக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவ சமூகத்துல நாங்கள் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது கர்த்தர் எங்களுடைய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே வேண்டுதல்களை எங்களுக்கு நீங்க அருள் செய்கிற தேவனாய் நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி பவுல் பிலிப்பியருக்கு சொன்னது பிரகாரமாக கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் மன நிறைவோடும் இருக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அற்புதங்களை செய்யறதுக்கு போதுமான தேவன். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் விடுதலை கொடுக்கிறதுக்கு போதுமான தேவன். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ரட்சிப்பை அருளருக்கு போதுமான தேவன். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு போதுமான தேவன் ஆண்டவரே. சுகத்தை கொடுக்கிறதுக்கு போதுமான தேவன் ஆண்டவரே. ஆதலால் ஆண்டவரே அப்பா நாங்கள் தேவ சமூகத்துல சந்தோஷமா இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேல வைத்து விட்டு மகிழ்ச்சியோடு இருந்து ஆண்டவரே ஆண்டவரே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, ஜெபத்துக்கு பதிலை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.